Hello friends, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக், ஒரே ஒரு மந்திர வார்த்தையை சொன்னால் நம்மளோட வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் திறந்து பணம் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையில் பல பேருக்கு கடன் பிரச்சனைகள், மன அழுத்தம், அதே மாதிரி பண தட்டுப்பாடு, இது எல்லாமே இருக்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். ஆனால் சில வேத மந்திரத்தை நம்ம சொல்கிறதுனால, ஒரு சில பாசிட்டிவான வார்த்தைகளை நம்ம சொல்கிறதுனால நம்மளோட மனசுலையும் ஆற்றலையும் மாற்றுது. இதை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மந்திரம் சொன்னால் நம்மளோட வாழ்க்கையே ரொம்ப பிரகாசமாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அந்த மந்திரம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த மந்திரம் என்னன்றது உங்களுக்கும் தெரிய வரும். இந்த மந்திரம் ரொம்ப பழமையான ஒரு வேதத்திலிருந்து வந்த மந்திரம். இது குபேர பவிஷய மந்திரம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நன்மையும் இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிற சக்தி தான் இது. ஸோ அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான சக்தி இருக்குது. இதை என்னைக்கு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி நாட்கள், அப்படி இல்லைன்னா அமாவாசை தினத்தில், அப்படியும் இல்லை நீங்கள் இதை ரெண்டுத்தையும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை வரும்ல, அந்த வெள்ளிக்கிழமைகளில் காலையில் நம்மளோட வீட்டில் ஒரு விளக்கை ஒன்று ஏற்றி வச்சுட்டு கிழக்கு திசையை நோக்கி நீங்கள் உட்காந்துட்டு ஒரு மஞ்சள் கலர் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் உங்கள் கைகளில் வச்சு அந்த மஞ்சள் துணியில் அந்த நாணயத்தை வச்சு இதை ரெண்டுத்தையுமே உங்கள் கைகளில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. இதை தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றதுனால நம்மளோட மனசும் ரொம்ப அமைதியாகி அதே மாதிரி நமக்குள்ளே இருக்க பாசிட்டிவ் அலைகளும் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ 7 நாட்களில் இது நமக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை வர ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணும். திடீர் பணவரவும், கடன் தளர்ச்சி, அதே மாதிரி நமக்கு மனசில் அமைதியும் உருவாக ஆரம்பிக்கும். நம்மளோட வீட்லேயும் அமைதி உருவாகும். இது எல்லாமே நம்மளோட வீட்டில் அதிகமாக ஆரம்பிக்கும். இதை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிறப்ப உங்களோட மனசில் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பொழுதும் செழிப்பாக இருக்கிறேன், எனது வாழ்க்கை வளம் பெறுகிறது அப்படின்னு நீங்கள் உங்களோட மனசில் நினச்சிக்கிட்டே இதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இதுக்கு பல மடங்கு சக்தி உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் எப்பயுமே நமக்கு நம்பிக்கை தான் மொத மந்திரமே. ஸோ உங்களை நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா நடக்காததும் நடக்கும். அதனால் ஃபர்ஸ்ட்டு நம்பிக்கையை உங்கள் மேலே நீங்கள் வைங்க. அதுக்கப்புறம் தான் ஆக்ஷன், செயல் எல்லாமே. அதுக்கு பிறகு தான் சக்தி, இந்த மந்திர வார்த்தை எல்லாமே வரும். ஸோ இதை நீங்கள் சொல்கிறதுனால உங்களுக்கு இந்த மூணுமே ஒன்றா சேர்ந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தினமும் காலையில் ஒரு 5 நிமிஷம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களோட மனசும் தெளிவாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு பண வாய்ப்புகள் தானாகவே வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் தினமும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மந்திரம். ஒரே ஒரு வரி தான். ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் குபேராய நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் குபேராய நமக. ஓம் அப்படின்றது பிரபஞ்சத்தோட ஆற்றலை இணைக்கிற சக்தி. ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் அப்படின்றது லக்ஷ்மி தேவியோட குபேரனோட ஆனந்த சக்திகளை நமக்கு பீஜ மந்திரமாக கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் இது. அதே மாதிரி குபேராய நம அப்படின்றது பணத்தோட அதிபதி, நம்ம குபேரனை வணங்கக்கூடிய மந்திரம் சொல்லுதான் அந்த குபேராய நமக. ஸோ ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் குபேராய நமக இந்த மந்திரத்தை 108 தடவை தினமும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு லக்கையும் அதே மாதிரி பணவரவையும் உங்ககிட்ட இருந்த கடன் பிரச்சனையும் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ இதை நம்பி நீங்கள் முழுக்க முழுக்க நம்பி ஒரு விஷயத்த செய்கிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வழிகள் தானாகவே திறக்க ஆரம்பிக்கும். திடீர்னு பண வரவு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி எங்கே ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்தீங்கனாலும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிப்பட எல்லா வழிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்பி இந்த விஷயத்த பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். இது நாளைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ நாளைக்கு கூட இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிடுங்க. தினமும் காலையில் எழுந்து நம்ம குளிக்கிற மாதிரி நீங்கள் குளிச்சுட்டு ஒரு விளக்கு, ஒரு நெய் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. பெருசாக ஒரு அகல் இருந்தால் கூட ஓகே தான். ஒரு அகலில் வந்து நெய் விட்டு நீங்கள் நெய் விளக்கு கூட ஏற்றிக்கோங்க. ஏற்றின பிறகு இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு மஞ்சள் கலர் துணியை வச்சு 5 ரூபாய் நாணயத்தை அந்த மஞ்சள் கலர் துணியில் வச்சு உங்கள் கைகளில் வச்சு தினமும் ஜபிச்சுக்கிட்டே வாங்க. ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதை மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் 5 ரூபாய் காயினையும் அந்த துணியையும் உங்களோட சாமி ஷெல்ஃப்லேயே பத்திரமா வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு தினமும் அதை சொல்கிறப்பையும் அதே மாதிரி அங்கே வச்சுக்கிட்டே வாங்க. சீக்கிரமாக ஒரு நல்ல மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.